வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 17. அவசரப்பட்டு எழுந்திருக்க வேண்டாம், மரக்கொம்பில் துணி சிக்கி கொண்டிருக்கிறது என்று யாரோ ஒரு புருஷன் எச்சரிப்பது கேட்டது. ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்டு அருணா எழுந்து உட்கார்ந்தவள் பேச்சு வந்த திசையை நோக்கினாள். அவள் அண்ணன் ஆனந்தனை விட சில வருஷங்கள் மூத்தவன் போல் காணப்பட்ட வாலிபன் ஒருவன் தன் முன்னே விரைவாக வந்து கொண்டிருப்பதை கண்டாள். அவள் ஆட்சேபனை சமாதானங்கள் ஏதும் கூறும் முன் அந்த வாலிபன் அருகில் இருந்த கொம்பு ஒன்றில் நன்றாக சிக்கி கொண்டு விட்டிருந்த அவளது தாவணியின் முனையை லாவகமாக பிரித்து எடுத்து விட்டான். அவசரப்பட்டிருந்தால் துணி கிழிந்து விட்டிருக்கும். துணி கிடக்கட்டும், உடம்பில் ஏதேனும் காயம் ஏற்பட்டதா என்று வெகுநாள் பழகிய நண்பன் போல் பரிவுடன் அவன் விசாரித்தான். விருக்கென்று ஒரே துள்ளலில் எழுந்து நின்ற அருணா தன் மீது படிந்திருந்த தோட்ட மண்ணை தட்டி சரிப்படுத்தி கொண்டாள். இல்லை, காயம் ஒன்றுமில்லை, வந்தனம் என்று தடுமாற்றத்துடன் பதிலளித்தாள். அண்டை வீட்டு தோட்டத்தில் உள்ள மலர்களைத்தான் திருடி போக வந்ததாக அந்த வாலிபன் எண்ணிக்கொள்ளப் போகிறானோ என்ற நினைவு ஏற்படவும் அவளுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. எதை கண்டு நீ இப்படி பயந்து போய்விட்டாய்? நீ போட்ட கூச்சலை கேட்டு நான் அப்படியே ஒரு கணம் பயத்தில் அசந்து போய்விட்டேன் என்று பரிகாசமாக கேட்டுவிட்டு அவன் நகைத்தான். ஆமாம், பயந்து போய்விட்டேன் என்று பதிலளித்த அருணா தலையை நிமிர்ந்து அவனை ஒரு ஏற இறங்க கவனித்தாள். ஆனந்தனை போல் நல்ல உயரமும் வளமையான உடற்கட்டும் கொண்டிருந்த போதிலும் நிறத்தில் அவன் அண்ணனைப் போல் சிவந்த மேனியனாக இருக்கவில்லை. எனினும் அவனது கரிய நிறத்திற்கு ஈடு செய்து விடுவது போன்று சிரிக்கையிலே அவனது வரிசை பற்கள் முத்துக்கள் போல் ஒளி வீசி முகத்திற்கு ஒரு தனி கலையை உண்டாக்கியதை அவள் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றாள். எதை கண்டு பயந்து விட்டாய்? என்னை கண்டா? நான் பயப்படும்படி அவ்வளோ பயங்கரமாகவா தோன்றுகிறேன் என்று பரிகாசமாக கேட்ட வாலிபன் மீண்டும் தன் முத்துப்பற்கள் பளிச்சிட வாய் விட்டு நகைத்தான். அவனுக்கு பதிலளிக்க அவள் வாய் திறக்கும் முன் பின்னால் வீட்டிலிருந்து ஒரு பெண்ணின் குரல் எழுந்தது. சிதம்பரம், அங்கே என்ன சத்தம்? என்ன நடந்தது என்று கேட்ட வண்ணம் வீட்டில் நின்று வயது முதிர்ந்த பெண்மணி ஒருத்தி வெளிப்பட்டாள். ஒன்றுமில்லையம்மா, இந்த பூக்களை பறிக்க இந்த பெண் வந்திருக்கு. ஓணானையோ தவளையோ கண்டு மிரண்டு கூச்சல் போட்டு கீழே விழுந்து விட்டது என்றான் சிதம்பரம். அப்படியா? அடப்பாவமே, விழுந்ததில் அடிக்கடி பட்டு விட்டதா என்று மிகவும் கனிவுடன் விசாரித்த அந்த பெண்மணி அருணாவின் பக்கம் வந்தாள். நினைத்தபடி ஆயிற்று என்று தனக்குள் எண்ணி வெட்கமடைந்த அருணா, இல்லையம்மா, நான் இந்த பூக்களை பறிக்க வரவில்லை. பொழுதுபோக்காக இந்த தோட்டத்தை வேடிக்கை பார்க்க வந்தேன். பிறர் வீட்டு தோட்டத்தில் வீட்டுக்காரர்களின் உத்தரவின்றி நான் பூக்களை பறிக்க விரும்ப மாட்டேன் என்றாள். அதை கூறி முடிக்கும் முன் அவள் முகம் வெட்கத்தினால் சிவந்து கை கால்கள் வெளவெளத்து ஓய்ந்துவிட்டன. அவளது தடுமாற்றத்தை நன்றாக உணர்ந்து கொண்ட அந்த வயோதிக பெண்மணி தனக்குள் மெல்ல புன்முறுவல் செய்து கொண்டாள். நீ யாரம்மா? உங்கள் வீடு?
இங்கே அருகில் தானே இருக்கிறது என்று மிகவும் அன்பாக கேட்டாள். இதோ தெரியும், இந்த அடுத்த வீடு எங்கள் வீடுதான் என்று குழறியபடி பதிலளித்த அருணா முகத்தின் மீது துளிர்த்த வியர்வையை தாவணி முனையினால் அழுத்தி துடைத்து கொண்டாள். அடுத்த வீட்டு பெண்ணா நீ? அதனால்தான் உனக்கு ரோஷம் பொத்து கொண்டு வருகிறது. வீட்டு தோட்டத்தில் காய்ந்த காயையோ பூத்த பூவையோ காணவில்லை என்றால் சாதாரணமாக சற்றென்று சந்தேகம் அடுத்த வீட்டு துஷ்ட குழந்தைகள் மீதுதான் ஏற்படும். கவலைப்படாதே, இங்கு உள்ள பூக்கள் அனைத்தையும் நீ பறித்து எடுத்துக்கொண்டாலும் அம்மா கொஞ்சமும் மனஸ்தாபப்பட மாட்டார்கள். அம்மாவுக்கு பெண் குழந்தைகள் என்றால் அத்தனை பிரியம் என்று கூறிவிட்டு கலகலவென்று சிரித்தான் அவன். அருணாவிற்கு வெட்கத்தினால் உடல் குன்றிவிட்டது. மறுத்து கூறியும் அந்த தோட்டத்திலே பூக்களை களவாடி போக வந்தாக வல்லவா அவனை பற்றி அவன் எண்ணுகிறான் என்று நினைவு அவள் மனத்தை உறுத்தியது. நான் இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்க வந்தேன், உண்மையிலே பூக்களை திருடி செல்ல அல்ல என்றாள். இதை கூறி முடிக்கும் முன் அவள் குரல் தழுத்தழுத்தது. அவள் துயரத்தை சற்றென புரிந்து கொண்டு விட்ட அந்த பெண்மணி, உன்னை அப்படி நாங்கள் நினைக்கவில்லை. அடாடா, இந்த சின்ன விஷயத்திற்கு இவ்வளோ வருத்தப்படுகிறாயே, உள்ளே வாமா, கீழே விழுந்ததினால் அடிக்கடி பட்டுதானே பார்க்கிறேன், பிறகு போகலாம் என்று அழைத்தாள். பெருகி ஓட தயாராக நின்ற கண்ணீரை சமாளித்து கொண்ட அருணா பதிலுக்கு புன்முறுவல் செய்தாள். பிறகு வருகிறேன், நேரமாயிற்று, இருட்டப் போகுது என்றாள் சங்கோஷத்துடன். மறுக்காதே குழந்தாய், உள்ளே வா. முதல் முதலாக இந்த வீட்டிற்கு இன்றுதான் வந்திருக்கிறோம். வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்த இவ்வளவு நேர பொழுது எனக்கு சரியாக இருந்தது. பால் காய்ச்சி சாப்பிட எல்லாம் தயார் செய்து கொண்டிருந்தேன். அதற்குள் தோட்டத்திலே பூஜைக்கு கொஞ்சம் புஷ்பம் எடுத்து வருவதாக சொல்லிவிட்டு சிதம்பரம் இங்கே வந்தான். கொஞ்ச நேரத்திலே யாரோ அலறி பெரும் கூச்சல் போட்டதை கேட்டதும் என்னவோ ஏதோ என்று நடுங்கி போய்விட்டேன். தோட்டம் பல நாட்களாக கவனிப்பாரற்று கிடப்பதால் புல்லும் புதரமாக காலை வைக்க முடியாதபடி காடாயே கிடக்கிறது. ஆகட்டும், நாளை பொழுதுக்குள்ளே இதையும் செப்பனிட்டு சுத்தப்படுத்தி விடுகிறேன் என்று விவரித்த அந்த மாது, வாமா, முதன் முதலாக இந்த வீட்டில் குடியேறி வாழ வந்திருக்கும் எங்களுடன் நீயும் கொஞ்சம் பால் சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று அழைத்தாள். அதற்கு மேல் மறுக்க முடியாத அருணா அவர்களை பின்தொடர்ந்தாள். இன்று பகல் வண்டிக்கு தான் நானும் சிதம்பரமும் இங்கே வந்தோம். என்னால் முடிந்தவரை வீட்டை ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். ஏதடா இந்த அம்மா குப்பை கூளத்தின் நடுவே நம்மை கூட பால் சாப்பிட உபசாரமாக அழைத்து விட்டார்கள் என்று நினைத்து கொள்ளாதே என்று அவள் கூறிவிட்டு மெல்ல சிரித்தாள். வீட்டை நீங்கள் வைத்து கொள்ளும் அழகை அடுத்த வீட்டவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் இந்த பெண்ணை நாளைக்கு நம்முடன் சாப்பிட விருந்துக்கு அழைத்து விடலாம், கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு மகன் சிரித்தான்.
அவனது ஹாஸ்யத்தில் ஈடுபட்ட அவன் தாயார், சிதம்பரம், உன் வாயை இன்னைக்கு ஒரு நாளைக்கு சித்த அடக்கி வையப்பா என்று கூறிவிட்டு அடக்க முடியாதவள் போல் கலகலவென்று நகைத்தாள். அதைக் கண்ட அருணாவிற்கும் சிரிப்பு வந்தது. கூடத்தில் தரை மீது விரிக்கப்பெற்றிருந்த பாயில் அமர்ந்து கொண்ட அருணா சுற்றுமுற்றும் கவனித்துவிட்டு, முழுவதும் நன்றாக தான் சுத்தமாகி விட்டிருக்கிறீர்கள். இதை பார்க்கிறவர்கள் 4-5 வருஷமாக பூட்டி கிடந்த வீடு என்றே சொல்ல மாட்டார்கள் என்றாள் உவகையுடன். அப்பப்பா, பகல் பொழுது நாங்கள் இங்கே வந்த சமயம் நீயும் வந்திருந்தால் உள்ளே அடைந்து கிடந்த புழுதியை கண்டு அதிசயித்து போயிருப்பாய். ஏதோ புலி சிங்கம் வாழ்ந்த காடு போல் அவ்வளோ பயங்கரமாக காட்சியளித்தது என்று பரிகாசமாக பேசிய சிதம்பரம் முற்றத்தின் குரட்டின் மீது அருணா அருகே வந்து உட்கார்ந்து கொண்டான். அவன் பேசிய தோரணை பழகிய முறையெல்லாம் எடுத்த எடுப்பிலே அருணாவுக்கு பிடித்து போயின. அவனுடன் சமமாக உட்கார்ந்து பேச சங்கோஜமோ பயமோ அவளுக்கே ஏற்படவே இல்லை. இந்த வீட்டில் அன்னம்மாள் என்ற ஒரு கிழவி ஒருத்தி வெகு நாட்கள் வாழ்ந்திருந்தார்கள். அவர்கள் திடீரென்று மரணமடைந்து விட்டார்கள். அதனால் இதில் ஏதோ பேய் குடியிருப்பதாக ஒரு பொய் வதந்தி இந்த கிராமத்திலே பரவி கிடந்தது. அதனால்தான் யாரும் இந்த வீட்டில் குடிவர துணியவில்லையாம் என்றாள் அருணா. இப்பொழுது எனக்கு விஷயம் விளங்கிவிட்டது. நான் பின்னால் நடந்து வந்த சத்தத்தை கேட்டதும் அந்த வேளையில் பேய்தான் புறப்பட்டு நம்மை பிடித்து கொள்ள விட்டு வந்து விட்டதோ என்று பயந்து விட்டாய். அலறி கூச்சலிட்டாய். அதுதானே உண்மையில் நடந்தது என்று கேலியாக கேட்டான் சிதம்பரம். உண்மை அதுதான் என்றாலும் அருணாவுக்கு அவனிடம் அதை ஒப்புக்கொள்ள மனம் வரவில்லை. ஏதோ கொடி ஒன்றை மிதித்து விட்டேன், பாம்பு என்று பிரமையினால் அப்படி கத்திவிட்டேன். அதே ஒழிய எனக்கு பிசாசு பேய் இவைகள் மீது நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இருந்தால் அந்தி வேளையில் இந்த தோட்டத்திற்கு வந்திருப்பேனா என்று சாதுரியமாக கேட்டாள். பளபளவென்று மின்னிய வெண்கல டம்ளரில் பசும்பாலை நிரப்பிக்கொண்டு உள்ளிருந்து வந்த சிதம்பரத்தின் தாயார் அதை அருணாவிடம் நீட்டினாள். சாப்பிடமா என்று உபசரித்துவிட்டு தொடர்ந்தாற்போல், நீ சொல்வது வாஸ்தவம் குழந்தாய். இந்த வீட்டில் ஒரு வகை பேய் சில மாதங்கள் வரை குடியிருந்தது. அந்த பேய் சாதாரண பேய்களை விட விஷம் மிகவும் பொல்லாதது. எங்களை 4 வருஷ காலம் கோர்ட்டுக்கு இழுத்தடித்து பொருள் நஷ்டமும் மன கஷ்டமும் கொடுத்து அலட்டி விட்டது அந்த பேய் என்றாள் வருத்தம் தோய்ந்த குரலில். அருணா அதை கேட்டு விளங்காமல் விழித்து கொண்டிருப்பதை கண்ட சிதம்பரம், அம்மா, நீங்கள் கூடகமாக பேசுவது இந்த பெண்ணிற்கு புரியவில்லை. நான் விளங்க சொல்கிறேன் என்று இடமறித்தான். பிறகு அருணா பக்கம் திரும்பி, அம்மா கூறுவது உண்மை. 4 வருஷ காலமாக இந்த வீட்டில் வியாஜியம் என்ற பேய் குடிக்கொண்டிருந்தது வாஸ்தவம். இந்த வீடு மற்ற சொத்துக்களுக்கு நாங்கள் உண்மையான வாரிசுகளா அல்லது இதற்கு போட்டியிட்ட எங்கள் பங்காளிகள் உண்மையான வாரிசுதாரர்களா என்பதை கோர்ட்டு நிச்சயிக்க 4 வருஷங்கள் சென்று விட்டன. அன்னம்மாவின் மகன் வளர்ந்து பேரன் என்ற உறவு ஸ்தாபிக்க பெற்று சொத்து எங்கள் கைவசம் சட்ட ரீதியாக 2 மாதங்களுக்கு முன்புதான் கிட்டியது. தான் பார்த்திராத தனது புக்ககத்திற்கு முதன் முதலாக வந்து குடியேறப் போகிறோம் என்பதனால் அம்மா நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து கொண்டு நேற்றுதான் ஊரை விட்டு புறப்பட இசைந்தார்கள். அன்னம்மாள் எங்களுடைய அருமை பாட்டியார். அப்படியே பேய் உருவில் அவர்கள் அலைந்து கொண்டிருந்தாலும் அருமை பேரனை ஒன்றும் உபத்திரவிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அப்படியே ஏதேனும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்க விரும்பினாலும் இந்த சவுந்தரம்மாளை தான் அவர்கள் பேய் உருவில் வந்து இம்மிசிப்பார்கள் என்றான். சிதம்பரம், நீ இப்படியெல்லாம் பேசினால் அந்த பெண் உன்னை பற்றி என்ன நினைத்து கொள்ளும்? அம்மா குழந்தாய், உன் பெயர் என்ன? இதுவரை பேச்சு வாக்கில் அதை கேட்கவே மறந்துவிட்டேன் என்றாள் சிதம்பரத்தின் தாயார். அருணா என்று சுருக்கமாக பதிலளித்துவிட்டு பாலை பருக டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டாள் அருணா. வெளியில் விளக்கை பொருத்தி வைத்துவிட்டு வருகிறேன், சற்று இரு அம்மா அருணா என்று கூறியபடி சவுந்தரம்மாள் வாயில் பக்கம் சென்றாள். பாலை ஒரு வாய் பருகி முடித்த அருணா ஆச்சரியத்துடன் சிதம்பரம் பக்கம் திரும்பி, அன்னம்மாள் பாட்டிக்கு நீங்கள் பேரன் என்ற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த வீட்டிற்கு குடி வந்திருக்கிறவர்கள் என்றுதான் எண்ணிக்கொண்டேன் என்று வியப்புடன் சொன்னாள். ஏன், என்னை பார்த்தால் அன்னம்மாள் பாட்டியின் பேரன் போல் காணவில்லையா? நீ சொல்வது உண்மைதான். என் பாட்டி அன்னம்மாளை போல் எனக்கு நீண்டு வளைந்த மூக்கு கிடையாது, மெல்லிய நீண்ட கழுத்தும் கிடையாது. பயப்படாதே, என் பாட்டி யாரை போல் இங்கிருந்தபடியே என் கழுத்தை நீட்டி உங்கள் வீட்டு காரியங்களில் நான் தலையை விட மாட்டேன் என்றான். அதை கேட்டு அருணாவிற்கு சிரிப்பு தாள முடியவில்லை. உங்களுடன் பேசி கொண்டிருந்தால் பொழுது போவதே தெரியாது போலிருக்கிறது, சிரிக்க சிரிக்க பேசுகிறீர்களே என்று கேட்டு நகைத்து ஓய்ந்த அவள் மிகவும் ஆவலுடன், ஆமாம், உங்கள் பாட்டியாருக்கு உங்கள் தாயார் மீது மிக அதிக மன அழுத்தம் போல் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பது பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாள் மெல்லிய குரலில். என் தாயார் தாழ்ந்த வகுப்பு பெண்மணி என்ற காரணத்தினால் என் பாட்டியாருக்கு அவர் மீது வெறுப்பு. தாயாரிடம் மனஸ்தாபப்பட்டு வெளியிடத்தில் பிழைக்கச் சென்றார் என் தந்தை. போன இடத்தில் ஒரு பங்களாவில் கார் ஓட்டும் வேலைக்கு அமர்ந்தார். பங்களா தோட்ட வேலைக்காரன் முனுசாமி மகளை அவருக்கு பிடித்து போயிற்று. ஜாதியில் தன்னை விட மிகவும் தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவள் என்று அறிந்தும் அதை பாராட்டாது அவர் அவளை மணந்து கொண்டு விட்டார். அதனால் பாட்டியாருக்கு மெத்த மன வருத்தம் என்றான். இதை கேட்ட அருணா தான் சாப்பிட்டு கொண்டிருந்த பால் டம்ளரை சட்டென பரபரப்புடன் கீழே வைத்தாள். அதை கவனித்த சிதம்பரம் ஆச்சரியத்துடன், ஏன் பாலை சாப்பிடாது வைத்து விட்டாய், சர்க்கரை போதவில்லையா என்று பரிவுடன் விசாரித்தான். தனக்குள் எழுந்த சிறிய மன போராட்டத்தை அருணா வெளியே தெரிவிக்க மனமின்றி, இல்லை, இங்கே வந்து வெகு நேரமாகிவிட்டது. வீட்டில் அண்ணனும் அக்காவும் என்னை காணாது தேடுவார்கள். நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு துள்ளி கொண்டு எழுந்தாள். சிதம்பரம் ஆட்சேபனை கூறி தடுக்கும் முன் ரேவிக்கு விரைந்து சென்று, அம்மா நான் வருகிறேன், நாளைக்கு உங்களை மீண்டும் வந்து பார்க்கிறேன் என்று கூறி அவசரமாக சவுந்தரமாலிடம் விடை பெற்று கொண்டு தோட்டத்தின் வழியே பின்புறமாக வீட்டிற்கு விரைந்தாள். அருணா கூடத்திற்குள் நுழையும் சமயம் இந்திராணி ஆற்றிலிருந்து திரும்பும் சமயமும் ஒன்றாக இருந்தன. குடத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு இந்திராணி வியப்புடன் தங்கையை நோக்கி, இவ்வளவு நேரம் நீ எங்கே போய் மறைந்து கொண்டிருந்தாய்? ஆற்றுக்கு புறப்படும் முன் வாசற்கதவை சாத்தி கொள்ள உன்னை கூப்பிட்டு தொண்டையே எனக்கு வறண்டு போயிட்டது போ என்றாள் சிறிது அதிருப்தியுடன். அடுத்த வீட்டிற்கு போயிருந்தேன் அக்கா. அடுத்த வீட்டில் அன்னம்மாள் மருமகளும் பேரனும் குடி வந்திருக்கிறார்கள். எதேச்சையாக தோட்டத்திற்கு போன நான் அவர்கள் கண்ணில் பட்டு விட்டேன். இன்றுதான் குடி வந்தார்களாம். பால் காய்ச்சி சாப்பிடும் சமயமாக இருந்ததனால் என்னையும் கூட அதில் கலந்து கொள்ள அழைத்தார்கள். மறுக்க முடியவில்லை. அதனால் நேரமாகிவிட்டது என்று தன் செயலுக்கு காரணத்தை விவரித்தாள். அவர்கள் வீட்டில் ஏதேனும் சாப்பிட்டாயா? ஐயோ என்று அலறினாள் இந்திராணி மிகவும் கலவரத்துடன். இல்லை அக்கா, கொஞ்சம் பால் மட்டும் சாப்பிட்டேன் என்று அருணா பதிலளித்தாள். இந்திராணி பதற்றத்துடன், அருணா, அழைத்தார்கள் உபசரித்தார்கள் என்று இனி அவர்கள் வீட்டில் எதையும் வாங்கி சாப்பிட்டு விடாதே. அவர்கள் வீட்டில் ஒரு லோட்டா தண்ணீர் வாங்கி குடித்ததாக விஷயம் தெரிந்தாலும் ஊரார் நம்மை சும்மா விட மாட்டார்கள். உனக்கு விஷயம் தெரியாதா? அன்னம்மாள் மருமகள் நம் இனத்தைச் சேர்ந்தவள் அல்ல என்று மூச்சு விடாது பேசிவிட்டு யாராவது இருக்கிறார்களா என கவனிப்பது போல் சுற்றுமுற்றும் பார்த்தாள். பிறகு மெல்லிய குரலில், அந்த அம்மாள் அர்ஜுன பெண் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்றாள் ரகசியமாக. இதை கேட்டதும் அருணாவின் நெஞ்சு சில வினாடிகள் படபடவென்று அடித்து கொண்டது. அவள் மனத்தை ஏதோ ஒன்று மிகவும் பாரமாக அழுத்தியது. அக்கா, அந்த அம்மாளை பார்த்தால் நம்பவே முடியாது. அவர்களை ஒரு பொழுதும் அர்ஜுன பெண் என்று நினைக்கவே இயலாது. அவ்வளவு கலை பொருந்திய முகம், பண்பு நிறைந்த குணம் என்றாள் அருணா முடிவில். இந்திராணி அசட்டையாக சூள் கொட்டினாள். அருணா, நீ சுத்த முட்டாள் பெண். ஜாதி என்பது முகத்தில் எழுதி ஒட்டியிருக்கும். என்னவோ அதிசயமாக பேசுகிறாயே என்றாள் அதட்டலாக. அருணாவின் நெஞ்சை துக்கம் பிடித்து கொண்டது. அவ்வாறு முகத்தில் எழுதி ஒட்டியிருந்தால் எவ்வளோ மேலாக தான் இருக்கும் என நினைக்கிறேன். அவர்கள் அளித்த பாலை சாப்பிட்டு கொண்டிருந்தவள் திடீரென்று எழுந்து இடையே ஓடி வந்துவிட்டேன். அவர்களது பூர்வீகத்தை பற்றி அறியாத வரையில் அந்த பால் எனக்கு இனிமையாக தான் இருந்தது. நான் பாலை மேலே சாப்பிடாது ஏன் எழுந்து ஓடி வந்துவிட்டேன் என்பதை அந்த அம்மாள் அறிந்து கொண்டால் அவர்கள் மனம் எவ்வளவு புண்படும்.
அக்கா, அவர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தால் என்ன? என்னிடம் எவ்வளோ அன்பாக பேசினார்கள். என்னை எத்தனை அருமையாக உபசரித்தார்கள். அவர்களை பார்த்தபோது எனக்கு சற்றென்று நம் அம்மாவின் நினைவுதான் ஏற்பட்டது. நம் அம்மா மட்டும் எப்பொழுது உயிருடன் இருந்தால் நான் ஊருக்கு திரும்பி வந்ததைக் கண்டு மகிழ்ந்து இப்படித்தானே என்னை அன்பாக உபசரித்திருப்பார்கள். குழந்தை குழந்தை என்று என்னை எவ்வளோ கனிவாக அழைத்தார்கள் அந்த சவுந்தரம்மாள். பெண் குழந்தைகள் என்றால் அவர்களுக்கே மிகவும் பிரியமாம். அக்கா, என்னை குழந்தை என்று இன்று வரை யாரும் அவ்வளவு கனிவாக அன்பு நிறைந்து அழைத்ததில்லை. முதல் முதலாக அவ்வாறு அழைக்க விழைந்த அன்பு உள்ளத்தை நான் எவ்வாறு புண்படுத்தி விட்டேன் அக்கா? என்ன தவறு செய்து விட்டேன்? சவுந்தரம்மாள் என்னை மன்னிப்பார்களா என்று உணர்ச்சி வசத்தில் படபடவென்று பேசிய அருணா தாங்க முடியாது விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். தங்கையின் மரம் போராட்டங்களையும் உணர்ச்சிகளையும் தமக்கையால் பூர்ணமாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. பைத்தியம், இதுக்கென்ன அழுகை? எழுந்திரி, முகத்தை துடைத்துக்கொள் என்று இந்திராணி அலட்சியமாக சொன்னாள்.